ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், வெந்தயம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன், கடுகு கொஞ்சம் போட்டிருக்கிறேன், சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். பெரிய சைஸு 2 வெங்காயம் நறுக்குனது போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். 15 பல்லு பூண்டு போட்டிருக்கிறேன். தக்காளி பழம் 2 நறுக்கி போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயம் வதக்குறதுக்கு 1 ஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், வீட்டு குழம்பு மசாலா 2 ஸ்பூன் போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி கரைச்ச தண்ணியை அதோடு சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுக்கிறேன். குழம்பு நல்லா கொதி வந்த பிறகு தான் மீன் துண்டுங்களை போடணும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீன் துண்டுங்களை அதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சு திறந்து பார்த்தா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். மீன் நல்லா வெந்து வந்திருக்கு. சுடு சாதத்தோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.